கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி ஜாக்கிரதையா இருங்கள். அதாவது வந்து இதற்கு ஆதாரமாக இருக்க வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி மூணுல இருக்கு. இதுல என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அஹ் இருபதாவது வசனத்துல இருந்தும் சம்பவம் இருக்கு. சீப்புருவ தீவாரும் சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அந்தியோகிய பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி ஏசப்பாவை குறித்து பிரசங்கிக்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய கரம் அவங்களோட இருக்கு. அநேக ஜனங்கள் அங்க விசுவாசிகள் ஆகுறாங்க, கர்த்தரிடத்துல திரும்புறாங்க. அப்போ எருசலேம்ல இருக்கிற சபையார் என்ன பண்றாங்கன்னா, இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்டு அந்தியோகியா வரைக்கும் போயிட்டு வந்துட்டு பர்னபாவை அனுப்புனாங்க. பர்னபா போய் தேவனுடைய கிருபை பார்த்தபோது சந்தோஷப்படுறாங்க. அப்போ சொல்ற வார்த்தை தான், கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான். எவ்வளவு அழகான ஒரு புத்தி இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் நம்மக்கிட்ட இதே புத்தி தான் சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணணுமா? கர்த்தரிடத்துல மன நிர்ணயமா நிலைச்சிருக்கணுமா? அதாவது துக்கம் வரும்போது ஏன் கேள்வி கேட்கறது, புலம்புறது, இல்லை விசுவாசத்துல பின் பின்வாங்கி போறது, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம கிட்ட காணப்படுமானா இன்னிலேருந்து நம்ம அதுல இருந்து வெளியே வரணும். ஏன்னா ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து போன்னு சொல்லும் போது அது அப்படியே போகுமா. இன்னைக்கு நம்ம விசுவாச குறைவுனால அநேக ஆசீர்வாதங்கள் குறையப்பட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ என்கிட்ட மன நிர்ணயமா நிலைச்சிருக்கும் போது ஆசீர்வாதத்தை பெறுவன்ட்டு. இந்த பர்னபா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இருபத்தி நாலாவது வசனத்துல பாருங்க, அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி நாலுல, அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியிலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாய் இருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியினால் விசுவாசத்திலும் நிறைஞ்சிருந்தாங்களாம். இன்னைக்கு நம்மளை குறிச்சு மற்றவங்களும் ஏசப்பா என்ன சாட்சி சொல்வாங்க? இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? நல்லவங்களா இருக்கணுமா? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லா விஷயங்களையும் நல்ல காரியங்களை செய்றீங்களான்ட்டு. அப்புறம் வந்து பரிசுத்த ஆவியினால் விசுவாசம் நிறைஞ்சிருந்தாங்களாம். இன்னைக்கு நம்மளுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்கா? பரிசுத்த ஆவியினர் கூட நம்ம இருக்கோமா நம்ம பார்க்கணும். அது மாத்திரம் இல்லை, விசுவாசத்திலும் நம்ம என்ன பண்ணணும்? நிறைஞ்சவங்களா இருக்கணும். இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட விசுவாசத்தை எதிர்பார்க்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, சங்கீதம் முப்பத்தி ஏழுல இருக்கு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் நிர்ணயத்தின் வேண்டிலும் அருள் செய்வார்னு. இன்னைக்கு ரெண்டு காரியத்தையும் நீங்க செய்யுங்க. கர்த்தரிடத்துல மன நிர்ணயமா நிலைச்சிருங்க. என்ன காரியம் வந்தாலும் ஏசப்பா நான் உம்மை விட்டு பின்வாங்க மாட்டேன்ட்டு. அதே போல கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கும்போது கர்த்தர் நம்ம காரியங்களை வாய்க்க செய்வாராம். எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? இது வரைக்கும் ஒரு வேளை ஒரு நாள் ஜெபம் பண்றது, ஒரு நாள் சோர்ந்து போறது, இப்படி இருந்தீங்கன்னா நீ அப்படி இல்லாதபடிக்கு சூழ்நிலை என்னவா இருந்தாலும் கர்த்தரத்துல மன நிர்ணயமா இருக்கணும்ன்ட்டு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜெயமா இருக்கும். ஏன்னா ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான் இருக்கு. அதனால நம்ம ஜெயம் கொள்ளுகிறேன் வாழ்வோம், தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம். அதுக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றியப்பா. இன்னைக்கு நாங்கள் வேதத்தில் பர்னபாங்கிற மனுஷன் சொன்ன ஆலோசனை குறித்து நாங்கள் தியானிச்சோம். கர்த்தாவே, அநேக நேரத்தில் நாங்கள் பின்வாங்கி போகிறோம்ப்பா. நீ அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தாவே, உம்மிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவிச்சிங்க. உம்மிடத்தில் நாங்கள் மகிழ்ந்து களிக்கூற உதவிச்சிங்கப்பா. நாங்களும் நல்லவர்களாய் அப்பா, பரிசுத்தவான்கள், விசுவாசத்தினால் நிறைந்தவர்களே இந்த பூமியில வாழவும் அநேகர் உம் அண்டை சேர்க்க உதவிச்சிங்க. நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஓட்டத்தில் எங்கள் நேர்த்தியாய் ஓடி ஜீ- ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள உதவிச்சிங்க. இதை அப்படி செய்து மகிமைப்பட பொறுக்காய் நன்றி. பிதாக்குமாரன் பரிசுத்தம் கூட ஆண்குடி செலுத்தமே பிதாவே, சகல தொழிலான மகிழ்ச்சிக்கு செலுத்துங்க. மீட்பும் ரஷ்மி கிறிஸ்துவின் நீதி நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தத்தில் மன நிர்ணயமாக நிலைத்திருங்க. தேவ தேவாசீர்வாதத்தை பெறுவீங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேவனா மாத்திரம் மகிமைப்படுத்தும். ஆமேன். அல்லேலூயா. தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும்.